பெண்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய எங்களுடைய முழு எண்ணமும் கோரிக்கையும் அதுதான். பாகிஸ்தானுடைய ஒவ்வொரு பாகிஸ்தானும் இந்தியாவில் யாரும் இருக்கக்கூடாது, உடனடியாக அவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு அந்த நாட்டிற்கு அனுப்பப்பட வேண்டும். இங்கே உள்ள பாகிஸ்தான் தூதரகத்தில் உள்ள அனைவருமே உடனடியாக காலி செய்து பாகிஸ்தான் போக வேண்டும் என்று நடவடிக்கை எடுத்து, அதன் பிறகு அந்த நடவடிக்கையின் வாயிலாக சிந்து நதி பாகிஸ்தானுக்கு செல்லக்கூடாது என்பதை அதையும் தடை செய்து, பெண்கள் வடித்த கண்ணீருக்கு இன்றைக்கு நீதி நிலைநாட்டிய மாண்புமிகு பாரத நரேந்திர மோடி அவருடைய எண்ணம் எண்ணிக்கை என்பது அது நாடு முழுவதும் தெரிய வேண்டும் என்பதற்காக நாளை சித்ரா தேட்டர் அருகில் மாலை 4 மணிக்கெல்லாம் மூவர்ண கொடி ஏந்தி பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக நான் அழைப்பு கொடுக்கவில்லை, எல்லா கட்சியை சேர்ந்தும் அதிலே கலந்து கொள்ள வேண்டும். திமுகவை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அதிமுக கூட்டணியில் உள்ள எல்லோருக்குமே, கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, எல்லோரும் அதில் கலந்து கொண்டு நாடு தேசம் ஒற்றுமை பேரணியின் உணர்வோடு இதில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கையாக நாங்கள் இந்த நேரத்தில் வைத்திருக்கிறோம். ஆக நாளை மாலை 4 மணி அளவில் சித்ரா தியேட்டர் அருகில் அவ்வளவு பேரும் தேசிய கொடி ஏந்தி இந்த ஊர்வலத்தை நாம் தேச ஒற்றுமை காப்போம் என்ற உணர்வோடு நாம் வர வேண்டும் என்பதற்காக அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை நான் அனைவருக்கும் அழைப்பு விடுக்கிறேன்.
பொள்ளாச்சி
எல்லா கட்சிகளும் இது கட்சி சார்பாக நடத்தலை, யாரும் பாரதிய ஜனதா கட்சி கொடி ஏந்தி வரமாட்டாங்க, பாரதிய ஜனதா கட்சி அடையாளங்கள் அதில் இருக்காது. எங்களை பொறுத்த மட்டிலும் ஏற்கனவே முதலமைச்சர் ஒரு பேரணி நடத்தியிருக்கிறார்கள், அதே மாதிரி ஒரு பேரணி நடத்த வேண்டும் என்பதற்காக நாங்கள் இதை மூவர்ண கொடி யாத்திரை, இது பேரே மூவர்ண கொடி யாத்திரை.
சார், வைகோ போன்றவர்
பொள்ளாச்சி விவகாரம் தீர்ப்பு வந்திருக்குது. பொள்ளாச்சி பாலியல் விவகாரம் 9 பேருக்கும் சாகு முறை ஆயுள் தண்டனை.
ஆமாம்,
இந்த தீர்ப்பை பாஜக எப்படி பார்க்குது?
அதாவது பெண்களுக்கு எதிராக எந்த அநீதி இழைக்கப்பட்டாலும், இப்போ சிந்தூர் ஆப்ரேஷன் எதுக்கு வச்சாங்க மோடி அவர்கள்? பெண்கள் நெத்தியில் உள்ள செந்தூர் அழிந்து விடக்கூட அதுக்கு பதிலடி கொடுக்க வேண்டும் என்பாங்க. அது ஆப்ரேஷன் பேரே சிந்தூர். பெண்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய எங்களுடைய முழு எண்ணமும் கோரிக்கையும் அதுதான். ஆக அந்த அடிப்படையில் பெண்களுக்கு இன்றைக்கு நீதி கிடைத்திருக்கிறது என்பதுதான் எங்கள் அது அந்த தீர்ப்பை நாங்கள் வரவேற்கிறோம்.
சார், இந்த வைகோ, பீட்டர் அல்போன்ஸ் போன்றவர்களுடைய விமர்சனங்களை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
நேற்றைக்கு நான் பார்த்தேன், நேற்றைக்கு ஒரு டிபேட்டில் பார்த்தேன் அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ். எனக்கு உண்மையிலே ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. அவர் ஒரு எப்பொழுதுமே திமுக ஆதரவாக இருப்பாங்க, அது ஒன்றும் தவறு கிடையாது. அந்த டிபேட்டில் பார்த்தீங்கன்னா பிரதமரை பற்றி பேசும்போது அதான் குறைவாக பேசுகிறேன்னு நான் சொல்லலை, அவங்க குறைவாக ஒன்றும் பேசலை. ஆனால் என்ன பேசுனாங்க அப்படின்னா, இந்திரா காந்தி அம்மையார் நிக்சனிடம் உறுதியாக பேசினார் அப்படின்னு சொல்லி, ஆனால் அதே போல் நம்ம பிரைம் மினிஸ்டர் பேசலை அப்படின்னு சொன்னாங்க.
ஆனால் இதெல்லாம் டிபேட்டில் வந்து இவ்வளோ பெரிய மூத்த அனுபவம் வாய்ந்த எங்கள் மாவட்டத்தை சேர்ந்த எனக்கு வேண்டி அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் பேசியிருப்பது வருத்தம். அது அதாவது பிரைம் மினிஸ்டர் சொல்லிட்டாங்க, வர்த்தக ரீதியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, இனிமேல் பாகிஸ்தான் ஒரு சிறு நடவடிக்கை தீர்வு ஆதரவாக இருந்தால் பதிலடி கொடுப்போம்னு சொல்லிட்டாரே தவிர இவ்வளோ உறுதியான பிரதமர் பிரைம் மினிஸ்டர் வேறு யாரும் நமக்கு இருக்க முடியாது. ஆனால் அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அந்த மாதிரி பேசுவது என்பது எனக்கு வருத்தமாக இருந்தது.
சார், சுப்பிரமணிய சாமியும் சொல்லியிருக்காரு, பிரதமர் மோடி வந்து எதையும் வந்து முன்வைத்து கேட்கல, அவங்க கிட்ட நான் ஏற்கனவே பகல்காம்ல தாக்குதல் பண்ண 4 பேரை நம்ம கிட்ட சரண்டர் பண்ண சொல்லல, அமெரிக்கா சொல்லி தான் பிரதமர் மோடி கேட்பாரா அப்படின்ற மாதிரி சுப்பிரமணிய சாமி சொல்லியிருக்காரு.
அதான் அமெரிக்கா சொல்வதுக்கு முன்னாலே எல்லா செய்தி வந்து பல ஊடகங்களாக தவறாக வந்திருக்கு. அமெரிக்கா சொல்வதுக்கு முன்னாலே 3 மணிக்கு எல்லாமே போர் நிறுத்தியிருக்காங்க. அங்குள்ள மேஜர் ஜெனரல் நம்மளுடைய மேஜர் ஜெனரலோட பேசியிருக்காங்க. ஆனால் இதில் வந்து அவன் 5 மணிக்கெலாம் ட்வீட் போட்டிருக்காரு, நம்ம ட்ரம்ப் அவர்கள் ட்வீட் போட்டிருக்காங்களோ தவிர இதில் வந்து யார் சொல்லியும் கேட்கறதில்ல. பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, யார் சொல்லி யாராக இருந்தாலும் சரி, தண்ணீரும் ரத்தமும் ஒன்றாகாது. ஆனால் இனிமேல் ஒரு இது மாதிரி சம்பவம் நடக்கும் அப்படின்னா நிச்சயமாக அதில் விளைவுகள் விபரீதமாக இருக்குங்கிற தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க.
சார், பீட்டர் அல்போன்ஸ் அதே போல வைகோ இருவருடைய கருத்தை நீங்க வந்து பேசியிருந்தீங்க. அவர்களுடைய கருத்து வந்து உடன்பாடு ஏற்படலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. முதலமைச்சர் இது தொடர்பா கண்டிக்கவும் இல்லை, கைது செய்யப்படணும்னு பேசியிருக்காரு.
ஆமாம், நிச்சயமாக. அதாவது என்னென்னா, இப்போ நீங்கள் இல்லை நான் நிறைய வாட்டி பேசியிருக்கிறேன்.
இது தொடர்பா நடவடிக்கை எடுக்கிறதா நீங்க அரசுக்கு கோரிக்கை விடுக்கிறீங்களா?
இதே மாதிரி ஒரு நிலம் பாகிஸ்தானில் இவ்வளவு டிபேட் நடத்த முடியுமா? பாகிஸ்தானில் இதை மாதிரி அவங்க யாராவது டிபேட் நடத்தி இப்படி கேள்வி கேட்க முடியுமா? இவ்வளோ பெரிய சுதந்திரம் நம்ம நாடு, இவ்வளோ பெரிய நாட்டில் இருந்துட்டு இவ்வளோ தூரம் கொஞ்சம் கூட தேசப்பற்று வேணுங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
கடந்த கால போர்களையும் இப்ப நடந்த தாக்குதலையும் ஒப்பிட்டு தான் காங்கிரஸார் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க சமூக வலைதளத்துல, தொலைக்காட்சி விவாதங்கள்ல.
நீங்கள் இல்லை, கடந்த கால விஷயங்கள் என்பது வேறு, இப்போ உள்ள விஷயம் வந்து வேறு.
திமுக என்ன சொல்ல?
கடந்த காலத்தில் போர், இப்போது வந்து ஒரு மதம் சார்ந்த ஒரு தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. நீங்கள் அதுக்கு ரொம்ப வித்தியாசம் இருக்குது. அதனால் வந்து இது அந்த போருக்கும் இதுக்கும் ஒப்பிட முடியாது. அந்த போர் நடந்தாலும் சரி, அப்பொழுது இந்தியாவுக்கு அந்த போரில் காங்கிரஸ் கட்சி பெருமையாக நடந்திருந்தாலும் அதை நான் வரவேற்பேன். அது வந்து நான் வந்து ஏன்னா அது தேசம். இந்திரா காந்தி அம்மையாராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் செய்த செயலுக்கு வந்து நான் வந்து நிச்சயமாக அது, ஏன்னா அது நம்ம நாடு, நமது உரிமை. அது அது அன்னை பிரைம் மினிஸ்டர் நடவடிக்கை எடுத்தாங்கன்னா அதை வரவேற்போம். ஆனால் இன்னைக்கு இந்த மாதிரி பேசுகிறது வந்து வருத்தமான செய்தி. உண்மையை ரொம்ப வருத்தமாக இருக்கும். பாகிஸ்தானில் இது மாதிரி நடத்த முடியுமா? இந்த மாதிரி டிவி டிபேட் நடத்த முடியுமா யாரும் போய்? நீங்கள் தென்னிந்தியாவில் தான் சுதந்திர போராட்ட வீரர்கள் அதிகமாக பிறந்த ஊர், அதே தென்னெல்லை மாவட்டம் சுதந்திர போராட்டம் அதிகமாக உருவாக்கிய மண் அந்த மண். அந்த மண்ணிலிருந்து 2 பேரும் இப்படி பேசியிருக்காங்களேங்கிறது எனக்கு வருத்தம். அவ்வளோ.
நாளை நடக்க பேரணிக்கு அதிமுக தலைவர்கள் நேரடியாக சந்தித்து அழைப்பு விடுக்கிறதுக்கான சான்ஸ்
இல்லை, இதில் வந்து நேரடியாக நான் சந்திக்கலை. மதிப்புக்குரிய அண்ணன் இபிஎஸ் அவர்களுக்கு அன்னைக்கு போய் பிறந்தநாள் வாழ்த்து சொன்னோம். இது நேற்று தான் திடீர் அப்படிங்கிற திடீர் முடிவுங்கிறதுனால தான் நாங்கள் நேரடியாக அழைக்க முடியல. ஏன்னா இப்போ இதுக்கெல்லாம் வந்து கூட்டணி கட்சி, நாங்கள் நேரடியாக முறையாக அழைப்பு கொடுத்து அவங்களுக்கு கால அவகாசம் கொடுத்தா தான் அந்த பேரணி வந்து நல்லாயிருக்கும். இது வந்து ஒட்டுமொத்தமாக இது எந்த கட்சியும் சார்பாக, இது தேசிய ஜனநாயக கூட்டணி இல்லை, எந்த கட்சியும் இல்லாமல் வந்து அனைத்து மக்களும் நீங்களும் நாளைக்கு வரணும். அந்த ஊர்வலத்தில் ஒரு கொடி ஏந்திட்டு வரணும். நன்றி. சூப்பர்.